நிலாவில் இடத்தை தேடினான்.
வரும் நாளை மனிதன் ஏழு உலகை ஆளப் போகிறான். வரும் நாளை மனிதன் ஏழு உலகை ஆளப் போ.
வணக்கம் நண்பர்களே. இந்தியாவுடைய முதலாவது விமானந்தாங்கி கப்பல் விக்ராந்த். விக்ராந்துக்கு எதிராக அமெரிக்கா ட்ராக் செய்ததா? விக்ராந்தை மூழ்கடிக்க அமெரிக்கா பாகிஸ்தானுக்கு வழங்கிய அஸ்திரம் எது? வாருங்கள் பார்க்கலாம். இது கதை சொல்லும் காலப்பெட்டகம் கேஎஸ்கேபி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்துங்க, ஷேர் செய்யுங்கள், உங்கள் விமர்சனங்களை தைரியமாக கமெண்ட் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். இப்போ நிகழ்ச்சியை பார்க்கலாம். இரண்டாம் உலகப் போரில்தான் மேலை நாடுகள் நிறைய ஏர்கிராஃப்ட் கேரியர்ஸ் என்று சொல்லக்கூடிய விமானந்தாங்கி கப்பல்களை வைத்திருந்தார்கள். அதில் அமெரிக்கா தான் அதிகமான விமானந்தாங்கி கப்பல்களை வைத்திருந்தது. அதற்கு அடுத்தபடியாக வைத்திருந்தது விமானந்தாங்கி கப்பல் பிரிட்டன். பிரிட்டனுக்கு ஈக்குவலாக ஜப்பான் வைத்திருந்தது. ஜெர்மனி மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகள் இருந்து வைத்திருந்தன. இத்தாலியிடமும் விமானந்தாங்கி கப்பல் இருந்தது, நீர்மூழ்கி எல்லாமே இருந்தது. இதில் பிரான்ஸ் வந்து ஆரம்பத்திலேயே ஜெர்மனியால் கபலீகரம் செய்யப்பட்டு விட்டதால் அதனுடைய விமானந்தாங்கி கப்பல் யூஸ்லெஸ். அது விக்கி பிரான்ஸுக்கு போயிடுச்சு. அது அது வேற கதை. இப்படி மேலை நாடுகளிடம் விமானந்தாங்கி கப்பல்கள் இருந்தன. யுத்தம் முடிந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தில் யுத்தம் முடிந்தவுடன் இந்த விமானந்தாங்கி கப்பல்களை எல்லாம் வைத்திருப்பது பெரிய பொருளாதார சீரழிவாக இருந்தது. அமெரிக்கா தவிர மற்ற ஐரோப்பிய நாடுகள் எல்லாமே பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்தன. ஆகவே தங்களிடம் இருந்த கப்பல்கள், குரூசர்கள், டெஸ்ட்ராயர்கள், விமானந்தாங்கி கப்பல்களை எல்லாம் விற்றார்கள். அப்படி ஒரு கப்பல் தான் இந்த விக்ராந்த். இது பிரிட்டனில் கட்டி கொண்டிருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு கட்ட ஆரம்பிக்கப்பட்டது. முற்று பெறவில்லை. அந்த கப்பல் அரைகுறையாக இருந்தது. அந்த கப்பல் விற்பனைக்கு வருவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு இங்கிலாந்தில் இருந்த மவுண்ட் பேட்டன் பிரபு நேருவுக்கு அழைத்து சொன்னார், இந்த வாங்குங்க அப்படின்னு. ஆகவே நேரு மவுண்ட் பேட்டனுடைய அந்த வேண்டுகோள், அவருடைய இது சரியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நேரு உடனடியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் அந்த விமானந்தாங்கி கப்பலை குறைத்த குறைந்த விலைக்கு வாங்கினார். கப்பல் இழுத்து கொண்டு வரப்பட்டு பாம்பேயிலே வைத்து இந்திய பொறியாளர்கள் மற்றும் தொழிலாளர்களால் மிக அற்புதமாக கட்டி முடிக்கப்பட்டது.
இது கட்டி முடிக்கப்பட்டது. ஆனால் இந்த விஷயம் வந்து உலகில் வந்து மேலை நாடுகளை ஆச்சரியப்படுத்தியது அந்த அந்த நாட்களில். ஏனென்றால் இரண்டாம் உலக உலகப் போருக்கு பிறகு அமெரிக்காவும் ரஷ்யாவும் தான் விமானம் தாங்கி கப்பல்களை வைத்திருந்தன. மற்ற நாடுகள் எங்கேயுமே இல்லை. அர்ஜென்டினாவில் ஒரு கப்பல் இருந்தது, பட் ஃப்ரோசன் ஸ்டேட்டஸ், அதில் அது அவ்வளவுதான், அப்படி தான் இருந்தது. அது எந்த இதில் செயல்பாடும் இல்லை. ஆகவே இந்தியா ஒரு வளரும் நாடு, ஏழை நாடு, ஒரு விமானம் தாங்கி கப்பலை பராமரிப்பது என்பது அவர்களுக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் ஒரு விமானம் தாங்கி கப்பலை பராமரிப்பதும் சென்னை போன்ற ஒரு நகரத்தை பராமரிப்பதும் ஒன்று. சென்னையிலிருந்து வருமானம் வரும், விமானம் தாங்கி கப்பல் ஒன்வே டிராஃபிக், அது செலவு பண்ணிக்கிட்டு தான் இருக்கணும். இந்த ஆச்சரியப்படுத்தும் நிகழ்வு என்பது அமெரிக்காவை ஆச்சரியத்திற்குள்ளாக்கியது. ஆனால் அறுபத்தி மூன்றாம் ஆண்டு வரை ஆச்சரியமாக பார்த்த அமெரிக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றுக்கு பிறகு எரிச்சலூட்டியது அமெரிக்காவை. ஏன்? அறுபத்தி மூன்று வரை ஜான் எஃப் கென்னடி இந்தியாவின் நண்பராக இருந்தார். அவர் படுகொலை செய்யப்படுகிறார். அதன் பிறகு லிண்டன் பி ஜான்சன், துணை ஜனாதிபதியாக இருந்த லிண்டன் பி ஜான்சன் அதிகாரத்துக்கு வந்தவுடனே அவருடைய பார்வை பாகிஸ்தான் பக்கம் திரும்புகிறது. பாசத்தோடு பாகிஸ்தானை அரவணைக்கிறார். தெற்காசியாவிலே பாகிஸ்தான் தனக்கு ஒரு சரியான களம் என்று நினைத்து பாகிஸ்தானோடு நட்புறவு கொள்ளும் போது பாகிஸ்தான் இந்தியாவினுடைய ஆயுத நிலையெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அப்போ இந்த விக்ராந்த் கப்பலுடைய இந்த இதை சொல்லுகிறார்கள். ஆகவே அமெரிக்கா என்ன செய்கிறது, விக்ராந்தை பற்றி தகவல்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு இது பாகிஸ்தானுக்கு என்றைக்குமே ஒரு டேஞ்சர் என்று நினைத்து ஒரு முடிவு கட்டி அமெரிக்கா தன்னிடமிருந்த மிகப்பெரிய நீர்மூழ்கி கப்பல், அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டு கட்டப்பட்டு நாற்பத்தி ஐந்திலேயே கமிஷன் பண்ணி இரண்டாம் உலகப் போரில் மிக பெரிய பராக்கிரமத்தை வெளிப்படுத்திய அந்த கப்பல் பல்வேறு கப்பல்களை, ஜெர்மனி கப்பல்களையும் ஜாப்பனீஸ் க டெஸ்ட்ராயர்களையும் வீழ்த்தியது. அந்த நீர்மூழ்கி கப்பலை பாகிஸ்தானுக்கு அன்பளிப்பாக வழங்கியது. பாகிஸ்தானும் அந்த நீர்மூழ்கி கப்பலுக்கு காசி என்று பெயர் சூட்டி கொண்டு வந்தது. முன்னூற்று பதினோரு அடி நீளம், பதினேழு அடி உயரம், இருபத்தி ஆறு அடி அகலம் கொண்ட அந்த நீர்மூழ்கி கப்பல் பெருசு. தொண்ணூற்றி ஒரு மரைன்ஸ் இருப்பாங்க அதில், கடற்படை வீரர்கள், பத்து ஆபீசர்ஸ், பத்து கடலோடிகள், நான்கு டார்பிடோ டியூப்ஸ், பதினைந்து இருபது டார்பிடோஸ் வரைக்கும் இங்கே வச்சுக்கிடுவாங்க. அவ்வளவு பெரிய அற்புதமான நீர்மூழ்கி கப்பல். அந்த கப்பலை கொடுத்தார்கள். இது கப்பல் இங்கே வந்து சேர்ந்துருச்சு. இந்த நம்முடைய விக்ராந்த் விமானம் தாங்கி கப்பல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் கமிஷன் செய்யப்பட்டது. கமிஷன் என்பது ஒரு, அதாவது வெள்ளோட்டத்திற்கு அடுத்து கமிஷன். கமிஷன் என்பது பல்வேறு கடலில் பல்வேறு நாடுகளுக்கும் பல்வேறு பிரதேசங்களுக்கும் சென்று இந்த நாடு இத்தனாவது டிகிரியில் இத்தனை not mile ஸ்பீடில் போனால் எந்த நிலப்பரப்பு வரும், எத்தனை கிலோமீட்டரில் இருக்குது, எந்தெந்த திசையில் இருக்கிறது என்பதையெல்லாம் படித்து அறிந்து கொள்ள வேண்டும். அதுதான் கமிஷன். எங்கெங்கே மணல் திட்டுகள் இருக்குது, கடற்பாறைகள் இருக்குது, பனிப்பாறைகள், தீவு கூட்டங்கள், இதையெல்லாம் இது பண்ணி அதையெல்லாம் ஸ்டடி பண்ணி அதையெல்லாம் எழுதிக்கிடுவாங்க, ரெக்கார்ட் பண்ணிக்கிடுவாங்க. அதுதான் கமிஷன் செய்கிறது. அறுபத்தி ஒன்றில் இருந்து விக்ராந்த் கமிஷன் செய்தது. அதன் பிறகு விக்ராந்த் இந்திய கடற்படையிலே செயலாற்றி கொண்டிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் மேக அந்த அந்த கிளைமேட் மாறுது. இந்தியாவின் வானத்தில் போர் மேகங்கள் சூழ்கின்றன. நவம்பர் முதல் வாரத்திலேயே, அதாவது அக்டோபர் கடைசி வாரத்திலேயே அமெரிக்காவினுடைய ஏழாவது அணுசக்தி கடற்படை பங்களாதேஷ், இப்பொழுதைய பங்களாதேஷ், அப்போது கிழக்கு பாகிஸ்தான், சிட்டகாங் துறைமுகத்திலிருந்து ஒரு ஐம்பது கிலோமீட்டரில் வந்து நங்கூரம் அடித்து நிற்கிறார்கள், மிரட்டி கொண்டிருக்கிறார்கள் இந்திய கடற்படையை, இந்திய அரசை. இந்த சூழ்நிலையில் அம இந்தியாவுடைய உளவு உளவு அமைப்பு மிக மும்முரமாக செயல்படுகிறது. நவம்பர் கடைசி வார, அதாவது அக்டோபர் முதல் வாரத்தில் ஒரு உளவு தகவல் வருகிறது. அதாவது விக்ராந்த் விமானந்தாங்கி கப்பலை மூழ்கடிக்க வேண்டிய ஒரு அசைன்மெண்ட் காசிக்கு வழங்கப்பட்டிருப்பதாக அந்த உளவு தகவல். உடனடியாக நவம்பர் முதல் வாரத்தில் விக்ராந்துக்கு ஒரு கட்டளை வருகிறது டெல்லியிலிருந்து கிளம்பச் சொல்லி. தன்னுடைய நங்கூரங்களை மேலே தூக்கிய விக்ராந்த் பளுவை வெகுவாக குறைத்து கொண்டு வெகு வேகமாக இலங்கை நோக்கி செல்லுகிறது. அப்படியே சென்ற விக்ராந்த் வங்கக்கடலில் பிரவேசித்தவுடன் தன்னுடைய முழு தகவல் தொடர்பு ஃப்ரீக்குவன்சியும் எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக ஆஃப் பண்ணி வச்சுட்டு எங்கே போச்சு விக்ராந்த் என்றது என்பதே தெரியவில்லை. நவம்பர் பத்தொம்போதுக்கு முன்பாக, அதாவது பதினெட்டு பதினேழு பதினெட்டாம் தேதிகளில் காசி கராச்சியிலிருந்து புறப்படுது விக்ராந்தை தேடி. பத்தொம்போதாம் தேதி அவங்க மும்பை பாம்பே பக்கம் வந்து தாங்கள் பாம்பேயில் இருக்கிறதா ஒரு தகவல் கொடுக்குறாங்க கராச்சி தலைமையகத்துக்கு. ஆனால் ஃப்ரீக்குவன்சி கிடைக்கல இந்திய கடற்படைக்கு. அதன் பிறகு அங்கிருந்து இலங்கை வந்து பாம்பேயிலிருந்து நானூறு கிலோமீட்டர்கள் இருப்பதாக ஒரு தகவலை கொடுத்து விட்டு இலங்கையை சுற்றி கொண்டு விசாகப்பட்டினத்துக்கு போகுது காசி. காசி விமான விசாகப்பட்டினம் போகும்போது அங்கே ஐஎன்எஸ் ராஜ்புத் என்ற ஒரு சிறிய வகை கப்பல், ஒரு போர்க்கப்பல், இந்தியாவுடைய கப்பல், அதை அதிலிருந்து நீங்கள் விக்ராந்தினுடைய விக்ராந்த் வெளியிடக்கூடிய அந்த ஃப்ரீக்குவன்சியை வெளிப்படுத்துகிறாங்க. வெளிப்படுத்தும் போது இதுதான் விக்ராந்த் என்று தன்னுடைய டார்பிடோக்களால் அடிக்கிறது காசி. கப்பல் மூழ்கடிக்கப்படுகிறது. தான் விக்ராந்தை மூழ்கடித்து விட்டதாக, வெற்றிகரமாக மூழ்கடித்து விட்டதாக, ரொம்ப ஃப்ரீயாக, ரொம்ப இனி ஆபத்து இல்லை, அதாவது பாகிஸ்தானுடைய கடற்படைக்கோ கராச்சிக்கோ எந்த ஆபத்தும் இல்லை என்ற ஒரு ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸில் இந்த தகவலை வெளிப்படையாக சொல்லிவிடுகிறார்கள். உடனடியாக இந்திய கடற்படை, இந்திய அரசினுடைய உளவுத்துறை காசியுடைய ஃப்ரீக்குவன்சியை கேட்ச் பண்ணிடுறாங்க. இப்போ காசி எங்கெங்கே போகுதுங்கிறத ட்ராக் பண்ண முடியும். விசாகப்பட்டினத்திலிருந்து புறப்பட்ட காசி நேராக இலங்கை பக்கம் வரும்போது இலங்கையை கடந்து, இலங்கை கடக்கலை, சென்னைக்கு வருது. இலங்கைக்கு சென்று திருப்பி சென்னை வந்து தான் இலங்கை பக்கம் இருப்பதாக ஒரு ஒரு செய்தியை கராச்சிக்கு மறுபடியும் அனுப்புகிறார்கள். டெய்லி அவங்க அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். உடனடியாக இந்திய கடற்படை, அதாவது சென்னையில் இருக்கிற கடற்படை அலுவலகம் தமிழக மீனவர்களை அழைத்தது. தமிழக மீனவர்களை அழைத்து இந்த மாதிரி கடலில் ஒரு வித்தியாசமான பொருள், ஒரு உலோகப் பொருள் தெரிந்தால் நீங்கள் எங்கள்கிட்ட வந்து சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. மீனவர்கள் மறுநாள் காலையில் வந்து தாங்கள் ஒரு நல்ல பாம்பு போன்ற, அது பெரிஸ்கோப், நல்ல பாம்பு போன்ற ஒரு உலோகப் பொருள் வெகு வேகமாக சென்னையிலிருந்து ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டரில் சென்றதாக வந்து சொல்கிறாங்க. தலைமை கடற்படை தலைமை அலுவலகத்தில் தெரிஞ்சிருச்சு. உடனடியாக இந்திய கடற்படையினுடைய ஹெலிகாப்டர்கள் நீர்மூழ்கி எதிர்ப்பு குண்டுகளை எடுத்துக்கொண்டு அவற்றை எடுத்துக்கொண்டு தேடுதல் வேட்டையை ஆரம்பித்தார்கள். மிக சரியாக ட்ராக் செய்து அந்த ஃப்ரீக்குவன்சியை வச்சு ட்ராக் செய்து நீர்மூழ்கி அழித்து விட்டார்கள். நீர்மூழ்கி கப்பலை நாங்கள் அடித்து விட்டோம், இது அநேகமாக நாளை மறுநாள் உடல்கள் மிதக்கும் என்று சொன்னார்கள். ஆனால் அறிவித்த முதல் நாளே மாலையே அந்த உடல்கள் மிதந்து விட்டன. மேலே வந்து இது வந்து நவம்பர் கடைசி வாரம் உடல்கள் மிதந்து விட்டன. அந்த உடல்களை சேகரித்த இந்திய கடற்படை அதை முறைப்படி பாகிஸ்தானிய தூதரகத்திடம் ஒப்படைத்தது. இப்போ காசி அடிக்கப்பட்டது, உடைக்கப்பட்டது எல்லாமே இந்திய பத்திரிகைகளில் வெளிவந்து விட்டது. தினமணி தான் அதை அந்த செய்திகளை எல்லாம் மிகச் சரியாக சிறப்பாக கொடுத்தது. தினமணி பத்திரிகை வெளியிட்டு அதில் தான் நாங்கள்லாம் பார்த்தோம். ஆனால் அமெரிக்காவோ பாகிஸ்தானோ இன்று வரை காசிக்கு என்ன ஆனதுன்னு எங்களுக்கு தெரியலைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏனென்றால் இரண்டாம் உலகப் போரின் மிகப்பெரிய ஹீரோவாக இருந்த ஒரு நீர்மூழ்கி கப்பலை இந்திய கடற்படை அடித்தது அவங்களால ஜீரணிக்க முடியலை. இதுதான் காரணம். இன்று வரை அதுங்க அவங்க ஒத்துக்கிறல. அதன் பிறகு இப்பொழுது காசியை வீழ்த்தப்பட் வீழ்த்து விட்டோம் என்ற உடனே அதுவரை அந்தமான் தீவு கூட்டங்களில் மறைவாக இருந்த விக்ராந்த் வெளிப்பட்டது, வெளிவந்தது. தன்னுடைய கொடியை கம்பீரமாக ஏற்றிக்கொண்டு இலங்கையை சுற்றி கொண்டு நேரடியாக பாம்பே சென்றது. பாம்பேயில் அதற்கு உத்தரவு தயாராக இருந்தது. டிசம்பர் மூன்றாம் தேதி பாகிஸ்தான் இந்தியா மேல் போர் பிரகடனம் செய்த மறுநாள் மறுநாளே விக்ராந்திற்கு கராச்சிக்கு செல்லும்படி உத்தரவிட்டது உத்தரவிடப்பட்டது. இரு முப்பதிலிருந்து நாற்பது விமானங்கள், ஜி not வகை சண்டை விமானங்களும் மிக் டுவெண்ட்டி குண்டுவீச்சு விமானங்களும் ஏற்றப்பட்டன. தேவையான தளவாடங்கள், உணவுப் பொருட்கள், டீசல் எல்லாமே ஏற்றப்பட்டு விக்ராந்த் தன்னுடைய பெருமை மிகு பயணத்தை பாம்பேயிலிருந்து கராச்சி நோக்கி சென்றது. கராச்சி நோக்கி தன்னுடைய வாயேஜ், தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்தது. சங்குகளை முழங்கியபடி இன்னிசை முழங்க, பேண்டுகள் முழங்க மிக கோலாகலமாக விக்ராந்த் புறப்பட்டது. கராச்சி சென்ற விக்ராந்த் எப்படி தன்னுடைய பெருமைக்குரிய வெற்றியை பெற்றது, அது ஆற்றிய அந்த வீரதீர செயல்கள் என்ன என்பதை அடுத்த காணொளியில் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன்.
நன்றி, வணக்கம். மறக்காமல் மீண்டும் ஒரு வேண்டுகோள், உங்களுடைய ஆதரவை தர சப்ஸ்கிரைப் செய்து மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்கள், கமெண்ட் செய்யுங்கள், முக்கியமாக ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.